பலன் தரும் பூஜை அறை குறிப்புகள். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பூஜை அறை என்று சொல்லும் பொழுது அவரவர் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அமைத்துக் கொள்வர். இன்றைய பதிவில் பூஜை அறையில் நாம் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்று தெரிந்து கொள்வோம். இதில் முதலாவதாக பூஜை அறை எப்பொழுதுமே சுத்தமாக இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். அதேபோல் பூஜை அறையில் இருக்கும் சுவாமி படங்கள் தூசி படியாமலும் பார்த்து கொள்ள வேண்டியதும் அவசியம். அடுத்ததாக பூஜை அறையில் பூசப்படும் வர்ணம் பளிச்சென்று இருக்க வேண்டும். பூஜை அறை பிரகாசமாக இருக்க வேண்டும் என்றால் இளம் மஞ்சள் அல்லது வெள்ளை நிறத்தை நீங்கள் தெரிவு செய்து கொள்ளலாம். அதேபோல் பூஜை அறையின் சுவர்கள் விரிசல் இல்லாமலும் இருக்க வேண்டும். பூஜை அறையில் நாம் மாட்டி வைக்கும் சுவாமி படங்கள் ஆடாமல் இருக்க வேண்டும். பூஜை அறையில் நாம் சுவாமி படங்கள் வைக்கும் பொழுதும் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். காரணம், நீங்கள் பூஜை அறையில் முருகர் படம் வைக்கிறீர்கள் என்றால் முருகரின் படம் ஒன்று மட்டும்தான் உங்கள் பூஜை அறையில் இருக்க வேண்டும். முருகரின் படமே இரண்டு அல்லது மூன்று படங்களை வைக்கக்கூடாது. அதோடு பழைய கிழிந்த சுவாமி படங்கள் இருந்தால் உடனே அதை எடுத்துவிட்டு அந்த படத்திற்கு பதிலாக வேறு ஒரு புது படத்தினை வாங்கி வைத்திடுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் விக்கிரகங்களுக்கு பௌர்ணமி அல்லது விசேஷ நாட்களில் அபிஷேகம் செய்யும் பொழுது வலம்புரி சங்கை பயன்படுத்துங்கள். இவ்வாறு வலம்புரி சங்கை கொண்டு அபிஷேகம் செய்யும் பொழுது அதனால் மிகச்சிறந்த பலன்களை நாம் அனுபவிக்க முடியும். மேலும் உங்களிடம் இருக்கும் வலம்புரி சங்கினை பூஜை அறையில் இருக்கும் lakshmi தாயாரின் படத்தின் முன்போ அல்லது lakshmi தாயாரின் விக்கிரகத்தின் முன்போ வைத்து வழிபட்டு வாருங்கள். உங்கள் வீட்டில் வலம்புரி சங்கு இருக்குமாயின் அதில் சிறிது நீர் விட்டு துளசியை அதில் வைத்து வழிபட்டு வாருங்கள். அதே சமயம் பூஜை அறையில் நீங்கள் வைத்து வழிபட்டு வரும் வலம்புரி சங்கிற்கு சந்தனம் குங்குமத்தால் பொட்டு வைக்கவும் தவறாதீர்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்களை தவிர மற்றவர்களை முடிந்தவரை பூஜை அறைக்குள் அனுமதிக்காதீர்கள். இன்றைய பதிவில் நாங்கள் கொடுத்த இந்த பூஜை அறை குறிப்புகள் யாவும் உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். மறவாமல் எல்லாரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.